தமிழக மக்களுக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. reation card வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசுடன் சேர்த்து ரொக்க பணமாக ரூபாய் மூணாயிரம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கொரோனா காலத்தில் கூட இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் கிடைச்சது. ஆனால் இந்த முறை அதிகமாக மூணாயிரம் ரூபாய் கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. சரி, யாருக்கெல்லாம் கிடைக்கும்? தமிழகத்தில் உள்ள இரண்டு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி பத்து அரசு அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினர் அனைவருக்கும் இந்த பரிசு தொகை கிடைக்கும். கூடவே ஒரு கிலோ பச்சை அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு கரும்பு, அத்துடன் பன்னெண்டு வகையான இலவச பொருட்கள் கிடைக்கும். சரி, யாருக்கெல்லாம் கிடைக்காது? இதில் தான் முக்கியமான விஷயமே இருக்குது. தமிழக அரசின் அறிவிப்பின்படி சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு இந்த பொருட்கள் பரிசு தொகை கிடைக்காது. சரி, சர்க்கரை அட்டைதாரர்கள் என்ன செய்யணும்? அதுதான், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தகுதி உள்ளவர்களாக இருந்தால் உங்கள் சர்க்கரை அட்டையை அரிசி அட்டையாக மாற்றிக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதை உடனே ஆன்லைன் மூலமாகவோ அல்லது தாலுக்கா அலுவலகம் மூலமாகவோ செஞ்சிடுங்க. சரி, புதுசாக reation card அப்ளை பண்ணியிருந்தால் எப்படி நம்ம இதை அப்ளை பண்ணுறது? கைக்கு வராதவங்களாக இருந்தால் இந்த பணம் கிடைக்குமான்னு இன்னும் சந்தேகம் இருக்குது இல்லையா? ஸோ பொங்கலுக்கு முன்னாடியே உங்கள் reation card நீங்கள் ஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் இந்த சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். இல்லைன்னா இந்த வருஷம் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் அரிசி அட்டை வச்சுருப்பவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் ஆஃபர்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் சர்க்கரை அட்டை வச்சுருக்கவங்க உடனே போய் அப்ளை பண்ணுங்கள், இல்லை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸ் அலுவலகம் போய் நீங்கள் அணுகலாம். அது கூட இன்றைக்கே போய் நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி செஞ்சால் மட்டும்தான் நாளைக்கு அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் போய்ட்டு தாலுக்கா ஆஃபீஸை அணுகுங்க. நன்றி.